அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கடலோரத்தில் காட்சி தருவது மிகப்பெரிய அதிசயமான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இதற்கு புராண கதையே இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக 6 இடங்கள் இருக்குது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கு ஏற்ப 5 மலை மீதும் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் வீற்றிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பற்றிய பல அரிய தகவலை பற்றி இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படைவீடு. அப்படி முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்காக தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் முருகன் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் ஆதி காலத்தில் மணற்குன்றுகள் சூழ்ந்த பகுதியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூரில் பஞ்சலிங்கங்கள் இருக்குது. இந்த பஞ்சலிங்கங்களை முருகன் பூஜை செய்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத நோய்களை தீர்க்கும் ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் இருக்கக்கூடிய நாடி கிணற்றுல நீராடிய பிறகு பக்தர்கள் கடற்கரையில் நீராடுவதை வழக்கமாக வச்சிருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கும் அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். இந்த இலை விபூதி பிரசாதத்தை நாம் பெற்றுக்கொள்வதால் முருகனின் 12 கரங்களில் இருந்து பெற்றுக்கொள்வது போல ஒரு அதிசயம் அப்படின்னே சொல்லலாம். முருகனுக்கு எப்படி 12 கரங்கள் இருக்கிறதோ அதே போல் இந்த இலை விபூதியில் வைத்து தரப்படுகின்ற இலை விபூதியில் 12 இலையில் 12 கைகள் இருக்குது. இதை நம்ம பூசிக்கொள்வதால் தீராத நோய்களும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணியானது 100 கிலோ எடைகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு சிறுபருப்பு கஞ்சி, வடை, பால்கோவா, சுயம், தேன்குழல் போன்றவை மிக பிடித்தமான உணவுகள். நாம் திருச்செந்தூருக்கு வந்து திங்கட்கிழமைகளை முருகப்பெருமானை தரிசிப்பதால் தீராத பல நோய்களும் தீர்க்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. நாம் ஒரு நாள் விரதம் இருந்து முழுவதுமாக உணவு எடுத்துக்கொள்ளாமல் திருச்செந்தூர் முருகப்பெருமானை மனதார நினைத்து நாம் முருகப்பெருமானை வழிபட்டு விரதம் இருந்து திங்கட்கிழமை நாட்களில் முருகனை தரிசனம் செய்வதால் தீராத பல நோய்கள் தீரும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்படி சிறப்புகளை கொண்ட கோயிலாக தான் திருச்செந்தூர் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடக்கக்கூடிய தீபாராதனையின் போது முருகன் சிரிப்பது போல தோன்றும் ஒரு அற்புதமான நிகழ்வு தோன்றுவதாகவும் சொல்லப்படுது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக திருச்செந்தூர் முருகன் கோவில் 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் பாரம்பரிய கட்டிடக்கலை சிற்பங்களுக்கு அலைகள் விளையாடும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக போற்றப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். ஐப்பசி மாதம் நாட்களில் நடக்கக்கூடிய கந்தசஷ்டி விழாவில் சூரசம்ஹார நிகழ்வின் போது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகப்பெருமானின் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். வீரவாகு தேவர் அனைத்து கடவுள்களுக்கும் காவல் தெய்வமாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வியாழ பகவானாக இருக்கக்கூடியவரும் இங்கு காட்சி தரதாகவும் சொல்லப்படுது. குரு பகவான் பரிகார தலமாகவும் திருச்செந்தூர் போற்றப்படுது. இப்படி அனைத்து கடவுள்களும் அருள்பாலித்து ஒரே கோவிலாக இருக்கக்கூடியது தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அப்படின்னே சொல்லப்படுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருமே பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும், தலையெழுத்தை மாற்றி விடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்ததும் ஒன்றுமே நடக்கவில்லை என்று புலம்புவர்களும் இருக்கின்றாங்க. எப்படி சென்று திருச்செந்தூரில் வழிபட்டால் தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். திருச்செந்தூர் செல்வதற்கு முதலில் நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டும். இதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனமிட்டு பேச வேண்டும். நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனால் அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனம் ஒன்றி மனமிட்டு பேச வேண்டும். மனதார முருகா என்று அழைத்து, நீயே துணை எனக்கு, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படிக்க வேண்டும்.
தினமும் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி முருகனின் திருவருள் வீட்டில் நிறைவதை உணர முடியும். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும். முருகனே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் சென்றதும் முதலில் நாழி கிணற்றில் குளிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் கடலில் நீராட வேண்டும். அதற்கு பிறகு கடைவீதியில் அமைந்துள்ள துண்டிகை விநாயகர் கோவிலுக்கு சிறிது காய் விட்டு வழிபட வேண்டும். திருச்செந்தூரில் 20க்கும் மேற்பட்ட சித்தர்களின் ஜீவ சமாதி இருக்கு. அங்கு சென்று வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களை வழிபட வேண்டும். அங்கு வழிபட்ட பிறகு வெளி பிரகாரத்தில் உள்ள குரு பகவான், பைரவர், முருகன், பெருமாள் ஆகியோரையும் வழிபட வேண்டும். கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்கு அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில் கொடுக்கும் விபூதியை கேட்டு பெற வேண்டும். பன்னீர் இலையில் மொத்தம் 12 நரம்புகள் இருக்கு. இந்த இலையை வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடன் 12 கைகளாலும் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாங்கி வழங்குவதாக ஐதீகம். பிரகாரத்தில் முருகப்பெருமான் அமர்ந்திருக்கும் மூர்த்தி கோலத்துல காட்சி தருவார். அவரை வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். அவரை வழிபடுவது மிகவும் சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமைகளில் புறப்பட்டு இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமை முருகப்பெருமான வழிபடுவதே சரியானதாகும். குரு பகவானும் முருகப்பெருமான் அருள் தந்த தலம் என்பதால் முருகன் திருத்தலங்களில் திருச்செந்தூர் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய 3 தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்தபட்சம் 8 முதல் 12 மணி நேரம் அங்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த தெய்வத்தின் முழு அருள் நமக்கு கிடைக்கும். இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடுவதால் தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் ஆலயத்தில் பல அதிசயங்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இலை விபூதி பிரசாதத்தை பெற்று எவர் ஒருவர் முறையாக நெற்றியில் இட்டுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பன்னீர் இலை விபூதி பிரசாதம் ஒரு அருமருந்தாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக அனைத்து கோவில்களிற்கும் வரும் பக்தர்களுக்கு திருநீறு வழங்குவது வழக்கமாக நடைபெற்று வரும் நிகழ்வாக இருந்தாலும் சில கோவில்களில் வழங்கப்படும் திருநீறு அதீத மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுது. இரண்டாம் படை வீடான போற்றப்படும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படும் திருநீறு பிரசாதம் தனித்துவமான மகிமை பெற்றது. இந்த கோவில்களில் மட்டுமே பன்னீர் இலையில் வைத்து திருச்செந்தூர் பிரசாதம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அனைத்து கோவில்களுக்கும் வரும் பக்தர்களுக்கு திருநீர் வழங்குவது வழக்கமான நிகழ்வாக இருக்கலாம்.
பழனி தண்டாயுதபாணி மூலவர் சிலை நவபாசானத்தால் ஆனது. இதை போகர் சித்தர் உருவாக்கியிருக்காரு. சந்தனம் பன்னீரால் செய்யப்படும் அபிஷேகங்கள் மட்டுமே திருமேனி முழுவதும் படும் வகையில் செய்யப்படும். மற்ற அபிஷேக பொருட்கள் அனைத்தும் முருகப்பெருமானின் சிரசின் மீது வைத்து எடுக்கப்படும். அப்படி எடுக்கப்படும் பொருட்களில் மிகவும் விசேஷமானது திருநீறு. இது பக்தர்களுக்கு அருள் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நோய்களை தீர்க்கும் சக்தி படைத்தது. இது பலரும் அறியாத ஒன்றாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுபோல இரண்டாம் படைவீடான போற்றப்படும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வழங்கப்படும் திருநீறு பிரசாதம் தனித்துவமான மகிமை பெற்றது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.